Thank you chief guest. எங்கள் அழைப்பினை ஏற்று இந்த விழா இந்த விருது விழாவிற்கு வருகை தந்திருக்கும் மருத்துவர் திரு ஏ அழகேசன், துர்கா மருத்துவமனை நிர்வாக இயக்குனர் மற்றும் நிறுவனர், ஜே ஜே நகர், பொன்னமராவதி. திரு மு முகமது ஆசிம், பட்டதாரி தமிழ் ஆசிரியர், அரசு உயர்நிலைப்பள்ளி, கல்லுப்பட்டி, மரமும் மனிதனும் அமைப்பு நிறுவனர், விருதுநகர் மாவட்டம் அவர்களும், திரு தனகோபால், பசுமை தந்தை, வார்பட்டு அவர்களையும், சே சத்திரு சே சத்தியமூர்த்தி அவர்களையும், கவிஞர் ப சுகுமாரி அவர்களையும் எனது சார்பாகவும் யாமினி ப- பண்பாட்டு மையம் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம். நான் யாரை பற்றி பேச போகிறோம் உங்களாம் தெரிஞ்சிருக்கும். வேறு யாரும் இல்லை, நம்ம ப கவிஞர் சுகுமாரி அவர்கள். அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கவிதை புக் எழுதியிருக்காங்க, உங்களால் தெரிஞ்சிருக்கும். ரீசெண்டாக வெளியீட்டு விழா கூட வச்சுருந்தாங்க, எல்லோரும் போயிருந்தோம். பார்த்தீங்கன்னா அவர்களை பற்றிய ஒரு சிறிய குறிப்பு. பூங்காற்றும் புதிதானது. இவரின் புதிய சிந்தனையால் பறந்து சென்று பல புதிய கவிதைகளை உருவாக்கி சிகரத்தை தொட அக்கினி சிறகாய் வலம் வருகிறார். பூங்களவு தாழ்ந்திருந்து புதுக்கவிதையால் பலர் மனம் திறந்து பாரதி கண்ட புதுமை பெண்ணாய் எங்கள் ஊரில் பெறப்பட்ட கவிதை புயல் அவர். சிந்தனை சுடரொளி என்றும் அடைமொழி பெற்ற சிந்தனைக்கு சொந்தக்காரர் இவர், கவிஞர் ப சுகுமாரி அவர்கள். ஐந்தாம் வகுப்பில் பேச ஆரம்பித்து இன்று பல அரங்கத்தில் அதிரும் பல கைத்தட்டல்களை பெற்றிருக்கிறார். கலைமகளின் ஆசியுடன் ஜே ஜே கல்லூரியில் மூன்று பட்டங்களை பெற்று நுண்ணுயிரி துறையில் சிறந்த மாணவ மாணவி என்ற பட்டமும் பெற்றவர் இவர். படிப்பு மட்டுமின்றி பணியிலும் இவர் பங்காற்றி பணி பங்கு பாராட்டக்குரியது. ஆசிரியர் பணியே அறப்பணி, அதுக்கே உன்னை அர்ப்பணி என்பதற்கேற்ப எண்ணும் எழுத்தும் கற்பித்த எழில்மிகு ஆசிரியர் இவர். இந்த வேடங்கள் போதாது என எண்ணி எடுத்தார் இவரும் கவிஞராய் ஒரு வேடம். எட்டவில்லை முப்பது வயதையும், ஆனால் எட்டிவிட்டார் முப்பது விருதுகளை. மேகங்கள் வேண்டுமானாலும் கலைந்து செல்லும், இவர் கனவு கலையாது. இருபத்தைந்து வயதில் எழுபத்தைந்து கவிதைகளை படைத்து பல ஏடுகளுக்கு கவிதை வாசம் பரப்பிய இவரின் எழுதுகோல் பல எல்லைகள் தாண்ட வேண்டும் என்றும் அவரது எண்ணத்தால் உலகை ஆள வேண்டும் என்றும் எனது சார்பாகவும் யாமினி பண்பாட்டு மையம் சார்பாகவும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you.